சினிமாவில் ஹீரோக்கள் மட்டுமின்றி காமெடி மற்றும் குணச்சித்திர நடிகர்களும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க தொடங்கிவிட்டார்கள். தற்போதைய தமிழ் சினிமாவில் சாதாரண காமெடி நடிகர்கள் கூட ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் கேட்கிறார்கள். ஆனால் சீரியல்களில் நடிப்பவர்களின் வாழ்க்கை இதற்கு எதிர்மறையாக இருப்பதாக கூறப்படுகின்றது. serial நடிகர்களுக்கு மிகவும் குறைந்த தொகையே சம்பளமாக வழங்கப்படுவதோடு சினிமாவில் நடிகர்களுக்கு கிடைப்பது போன்ற சலுகைகளும் கிடைப்பதில்லையாம். இந்த நிலையில் பிரபல serial நடிகர் shree ரூபாய் நூத்தி ஐம்பது தனது நடிப்பு பயணத்தை தொடங்கியதாக சமீபத்திய பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். குறைவான சம்பளம் வாங்கி கொண்டு நடிப்பதற்கு shree சாதாரணமானவர் அல்ல. அவர் தமிழ் சினிமாவின் முக்கிய பிரபலம் ஒருவரின் வாரிசு ஆவார். பிரபல இசையமைப்பாளர் சங்கர் கணேசின் மகன்தான் shree. ஆரம்பத்தில் சில தமிழ் திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்த shree தற்போது முழுக்க முழுக்க சீரியலில் கவனம் செலுத்தி வருகின்றார். zee tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் yaaradi nee mohini சீரியலில் shree தனியாக ஹீரோவாக நடித்து வருகின்றார். ரசிகர்களிடம் வரவேற்பு பெற்று வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியலில் ஸ்ரீக்கு ஒரு நாள் சம்பளம் ரூபாய் பதினாறாயிரமாம். ஆனால் அவர் நடிக்க வந்த புதிதில் நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி கொண்டு நடித்தாராம். தற்போது அவர் நடிக்க வந்து பத்து ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் ஒரு நாளைக்கு ரூபாய் பதினாறாயிரம் சம்பளமாக வாங்குவது குறிப்பிடத்தக்கது.